இது உங்கள் NEWS 5.
விமான நிலைய விரிவாக்கத்துக்காக எங்க பிருந்தாவன் நகர் பூங்கா நகர் பகுதியில் இருக்கிற ரோடை வந்து கிராஸா கட் பண்றாங்க ரெண்டு இடத்துல. அது கட் பண்ற போது எங்களுக்கு பிரதான சாலை போயிருது. அதனால வந்து இதுக்கு இந்த பிரதான சாலை போகாத அளவுக்கு அவங்களை எடுக்க வைக்கிறக்கா அல்லது மற்ற என்ன முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நாம நகர் மக்களை கூப்பிட்டு அவங்களுடைய அபிப்பிராயத்தை கேட்டு ஆலோசனை என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அதுக்கு அவங்க சொல்லியிருக்கிறது ஒன்று த்ரூ கோர்ட்டு, இன்னொரு வழி வந்து எல்லாரும் மொபிலைஸ் பண்ணி நம்ம போய் நியாயத்தை கேட்போம்.
எவ்வளவு மக்கள் இருக்காங்க?
எங்க மொத்தமா வந்து 3000 எவ்வளவு வரும்?
3000 மேல
3000 குடும்பம் மொத்தமா 5000 பேர் இருப்பாங்க மொத்தமா.
மெம்பர்ஸ் அதிகம் குறைஞ்சது 5000 ஓட்டு.
இதாகி நாங்க வந்து யூஜிடி எல்லாம் ரொம்ப பாதிப்போம் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தா நாங்க போராட்டத்துக்கு போறதுக்கும் தயாரா இருக்கிறோம்.
ஆமா,
யூஜிடி எல்லாம் பாதிச்சு பொங்கி மேல வருது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்க போராட்டம் பண்றதுக்கும் தயாரா இருக்கோம்.
அப்புறம் காலையில
என்னங்க அதிகாரிகள் அதிகாரிகள் ஒத்துழைப்பு நாங்க எங்கனால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுக்குறோன்னு தான் சொல்றாங்க.
ஒத்துழைப்பு,
பட் அவங்க சக்திக்கு செய்ய முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இதையவே வந்து எல்லா பக்கமும் எல்லாத்துக்கும் சொல்லிட்டாங்க, ஆனா அவங்க செய்யல.
இதுக்கு முன்னாடி ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்க?
மனு கொடுத்துருக்குறோங்க சார்.
எத்தனை வாட்டி கொடுத்துருக்கீங்க?
அஞ்சு முறை கொடுத்துருக்குறோங்க சார்.
ஏதாவது பதில்?
கடைசி மனு என்னங்க, எந்த ரிப்ளையும் இல்லை. எல்லாமே ரெஜிஸ்டர்டு தபாலா தான் கொடுத்தோம். எந்த ரிப்ளையும் இது வரைக்கும் இல்லை. 5 தடவையுமே கடைசியா வந்து 23/10 என்னென்ன பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் மனுவா கொடுத்துருக்குறோம். 11 பேர்த்துக்கு சிஎம், கலெக்டரு, டிஆர்ஓ, உள்துறை அமைச்சர், மொத்தம் 11 பேருக்கு இங்க இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ எல்லாத்தையும் சேர்த்து 11 பேருக்கு நாங்கள் மனுவா கொடுத்துருக்கோம்.
சரி, இது சம்பந்தமா வந்து பொறுப்பு அமைச்சர் இருக்காங்களா? அவங்ககிட்ட ஏதாவது அப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்குறோங்க.
எப்ப கொடுத்தீங்க?
உள்ளாட்சித்துறை அமைச்சர் நாங்கள் இது ரெஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்பிச்சாங்க.
எப்ப ரெஜிஸ்டர் போட்டு?
ஆமாம் ஆமாம்,
ரிஜிஸ்டர் தபால் அனுப்பிச்சிருக்கிறோம், முதலமைச்சருக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், மாவட்ட கலெக்டருக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், ஏர்போர்ட் டைரக்டருக்கு கொடுத்துருக்கிறோம், அனைத்து ரிஜிஸ்டர் தபாலையும் கொடுத்துருக்கிறோம், நேர்லயும் கொடுத்துருக்கிறோம்.
11 பேர்த்துக்கு கொடுத்துருக்குறோம். நான் வேணா உங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்தேன்
ஒவ்வொரு வீட்லயுமே அத்தனை வீட்லயும் கையில் வாங்கி மக்கள் இயக்கமாக கொடுத்து, இதே வந்து ஒரு தனிப்பட்ட நபர் வந்து யாருமே லேஅவுட் போடல.
சார். அதாவது வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர்,
திருப்பிக்கலாம்.
தென்மண்டல இயக்குனர், தென்மண்டல இயக்குனர், அதாவது டைரக்டர், சென்னை விமான நிலைய டைரக்டர், நில எடுப்பு தாசில்தார், பிஆர்ஜி அருண்குமார் எம்எல்ஏ, மாவட்ட ஆட்சித்தலைவர், ஆணையாளர் கோவை மாநகராட்சி, ஆணையாளர் காவல்துறை கோவை மாநகர், மாநகராட்சி பொறியாளர், தனி வட்டாட்சியர், செயற்பொறியாளர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், உதவி ஆணையர் கிழக்கு மண்டலம், இவங்க அத்தனை 23/10/2025 இது வந்து கடைசியா கொடுத்தது.
இது எப்ப கொடுத்ததுங்க? 2 வருஷமா எந்த ஒரு இது இல்ல.
இல்ல, எந்த விதமான பதிலும் வரல. அக்னாலஜ்மெண்ட் மட்டும்தான் வந்துச்சு, எந்த பதிலும் கொடுக்கல.
அதுல என்ன பதில் வந்ததுங்க?
இல்ல சார், அக்னாலஜ்மெண்ட் கார்டு மட்டும்தான் வந்துச்சு.
கார்டு மட்டும் வேற எதுவும் ரிப்ளை வரல.
ஆமா, வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு அத்தாரிட்டி தான் வந்துச்சு ஒழிய எந்த இதுவும் வரல. இது வரைக்கும் பதில் சொல்லல அவங்க.